குளித்தலை தமிழ் பேரவையினுடைய தலைவராகிய முனைவர் கடவூர் மணிமாறன் கரூர் நகரத்திலிருந்து இந்த பேட்டி அளிக்கின்றேன். உலக தாய்மொழி நாள் இன்றைக்கு உலகெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தாய்மொழியானது ஓர் இனத்தினுடைய முகவரியாக, இனத்தினுடைய அடையாளமாக இருப்பது தாய்மொழி. ஒவ்வொரு மனிதனுக்கும் மூச்சும் பேச்சும் தாய்மொழிதான் தலையாயது என்பதை மறப்பதற்கில்லை. இந்த உலக தாய்மொழி நாளிலே தாய்மொழி உணர்வினை அனைவரும் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த உலக மொழி நாள் கொண்டாடப்படுகிறது. அழிந்து வருகின்ற மொழிகள் நாற்பத்தி மூன்று என்று ஒரு பட்டியலை சொல்கிறார்கள். எனவே பேசுவதற்கு வாய்ப்பில்லாத மொழி நிலையிலே சிதைந்து போன இலக்கண இலக்கியங்கள் இல்லாமற் போன அல்லது அந்த இன மக்கள் கவனிப்பாரற்ற நிலையில் இருக்கிற அந்த மொழியை எல்லாம் இன்றைக்கு நாம் கண்டறிந்து அவரவர் பேசுகிற அந்த தாய்மொழிக்கு உரிய மரியாதையை நாம் அளிக்க வேண்டும். தமிழர்கள் உலகத்திலேயே முதன் முதலில் பிறந்த தமிழுக்கு உரியவர்கள், சொந்தம் கொண்டாடுகின்ற அந்த மூத்த தமிழ் மரபினர். அந்த தமிழ் மொழிக்கு எல்லா வகையான வளங்களும் நிரம்பி இருக்கின்றன. இலக்கண வளம், இலக்கிய வளம், வேறு வரலாற்று வளம் எல்லாம் இருக்கிற அந்த தமிழ் மொழியானது இன்றைக்கு மக்களிடத்திலே ஒரு செல்வாக்கு சிதைந்த நிலையில் கேட்பாரற்று கவனிப்பாரற்று இன்றைக்கு தாய்மொழியை புறந்தள்ளுகிற ஒரு சூழ்நிலையை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். பாவேந்தர் சொல்லுவார், செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வும் நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என்று அவர் சொல்லுவார். தாய்மொழி வாழ்ந்தால்தான் அந்த இனம் வாழும். தாய்மொழி நைந்து போனால் அந்த இனமும் நைந்து அழிந்து போகும். எனவே தாய்மொழியை காப்பது நம்முடைய தலையாய கடமை என்பதை இந்த உலக தமிழ் தாய்மொழி நாளிலே நாம் நினைவுபடுத்த வேண்டும். ஒரு காலத்திலே தமிழுக்கு ஏதாவது கேடு வருகிறது என்று சொன்னால் அந்த கேட்டினை தடுக்கிற ஆற்றல், பேராண்மை தமிழர்களுக்கு வேண்டும் என்பதை வலியுறுத்தி சென்ற புலவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்கிறோம். தமிழுக்கு இன்றைக்கு பல நிலைகளிலும் கேடு சூழ்ந்த ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். தமிழுக்கு நீ செய்யும் கேடு பெற்ற தாய்க்கு செய்யும் மானக்கேடு என்று சொன்னார் பாவேந்தர். எனவே எந்த நிலையிலும் தமிழுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் அந்த தாய்மொழியாகிய தமிழை நாம் கொண்டாடுகிற இந்த நேரத்தில் அந்த தமிழை காப்பது, தமிழை வளர்ப்பது, தமிழுக்கு எத்தனை புறப்புகைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் வீழ்ச்சி அடைய செய்து தமிழுக்கு செம்மாந்த பெருமையை தேடித் தருவது. ஏனென்றால் உலகத்திலேயே செம்மொழி வரிசைகளிலே ஐந்தாறு மொழிகளிலே தமிழ் மொழியும் ஒன்று என்பதை நாம் மனதிலே இருத்தி கொண்டு அந்த தமிழுக்கு எல்லா வகையான வளங்களையும் எல்லா வகையான வாழ்வு சிறப்புகளையும் வரலாற்று பெருமைகளையும் நாம் கொண்டு வர வேண்டும். இடைக்காலத்திலே சறுக்கிவிட்ட அந்த பழம்புகழ் மீண்டும் நம்மை வந்து சேர வேண்டும். அதைத்தான் பாவேந்தன் சொல்லுவான், இழந்த பழம் புகழ் மீள வேண்டும், நாட்டில் எல்லோரும் தமிழர்களாய் வாழ வேண்டும், எல்லோரும் தமிழ் உணர்வு மிக்கவர்களாய், தமிழ் அறிவு மிக்கவர்களாய், தமிழை காக்கிற முனைப்பு உடையவர்களாய் வாழ்வதுதான் இன்றைக்கு இந்த உலக தாய்மொழி நாளிலே ஒவ்வொரு தமிழர்களும் மேற்கொள்ள வேண்டிய சூளுரையாகும் என்பதை நாம் அனைவருடைய கவனத்துக்கும் நாம் கொண்டு வருவதிலே நாம் கடமையாக கொள்கிறேன்.